ஜெய்பீம். ரொம்ப சந்தோஷம். இது மூன்றாவது முறையாக இன்னைக்கு வந்து நம்ம பிகே ரோசியோட ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து இப்போது இந்த ஆண்டு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதை துவக்கி வைக்கிறதுக்கு யார் சரியான ஆள் அப்படின்னு யோசிக்கிறப்போ பாலாஜி சக்திவேல் சார் வந்து சரியாக இருப்பாருன்னு வந்து எங்களுக்கு வந்து தோணுச்சு. பாலாஜி சக்திவேல் சாருடைய திரைப்படங்கள் எல்லாமே இப்போ தமிழ் பிரபா வந்து தன்னுடைய அறிமுகத்தில் வந்து சொன்ன மாதிரி அவரோட திரைப்படங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக நம்மளால் வந்து கடந்து போய் விடுகிற திரைப்படங்கள் இல்லை. இப்போ அவருடைய திரை காதலாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கல்லூரி, அதுக்கப்புறம் வழக்கெண் 18க்கு என்ன சார் அது 18ங்க 9, அந்த திரைப்படங்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்குச்சு. இந்த திரைப்படங்கள் வந்து நிச்சயமாக வந்து எனக்கு என்னுடைய சினிமாவை நான் உருவாக்குவதற்கு மிக முக்கியமான திரைப்படங்களாக என்னுடைய வாழ்க்கையில் அமைஞ்சது. அதை உண்டாக்கி கொடுத்த இயக்குனர் திரு பாலாசக்திவேல் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா வந்து பிகே ரோசி அப்படின்றவங்களுடைய அவங்களுடைய தோற்றம் இந்த இந்திய சினிமாவில் உருவாகிற காலகட்டத்தில் தலித்துகளோட சூழல் என்னவா இருந்தது, மைய கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக ஒரு தலித் நடித்ததுனால அவர்கள் வந்து கடைசி வரைக்கும் நடிக்க முடியாமல் அடுத்து துரத்தப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து கடைசி வரைக்கும் அவங்க சாகிற வரைக்கும் தன்னுடைய பெயரை மறைத்து வாழ்ந்து இறந்து போனதாக தான் வந்து வரலாறு வந்து சொல்லுது நமக்கு பிகே ரோசியை பற்றி படிக்கிறப்போ. குறிப்பாக வந்து நாயர் குல பெண்ணாக அவங்க நடித்தது, அதுக்கப்புறம் நாயர் குல பெண்ணை காதலிப்பதை போல ஒரு காட்சி வருது. ஆக்சுவலி வந்து அந்த டைமில் வந்து படம் ஸ்க்ரீன் போயிட்டு இருக்கோம், ஒருத்தர் வந்து விவரணை வந்து செஞ்சுட்டு இருப்பார், உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டே இருப்பார், கமெண்ட்ரி போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி போயிட்டு இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரி ஒருத்தர் அவர் சைக்கிளில் வந்து இந்த அம்மா வந்து மடக்கி அவர் அந்த ஹீரோ வந்து பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியை போயிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா வந்து உள்ளே விடல, அவங்க வந்து வெளியே நின்றுருக்காங்க, வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க இதோட ரிசப்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் வந்து அந்த காட்சி பார்த்த உடனே ஒரு நாயர் இனப்பையன் எப்படி வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது தாழ்ந்த குலத்து பெண்ணோடைய அவங்க வந்து தொடலாம் பேசலாம், இன்னொன்று வந்து அவ எப்படி வந்து நாயர் கம்யூனிட்டி பொண்ணோட ரோல் எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த கம்யூனிட்டி ஹாலில் இருந்த மக்களுக்கு வந்து பெரிய கோபம் வருது. அவங்க அது ஒரு கலவரமாக மாறுது. அந்த கலவரம் வந்து அந்த தியேட்டரையே வந்து கொளுத்துறாங்க. தியேட்டரை கொளுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த தியேட்டர் கொளுத்துனதுடைய கோபம் அவங்களுக்கு வந்து அப்பயும் வந்து அடங்கலை. அந்த அவளுடைய பிகே ரோசி அவங்களுடைய வீடை தேடி போகிறாங்க. அந்த வீடை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, கொளுத்துறாங்க, அவங்கள வந்து துரத்துறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லாரி வருது, அந்த லாரியில் ஏறி வந்து தப்பிச்சு தமிழ்நாடுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தவங்க அந்த லாரி டிரைவரையே வந்து மணந்து கொண்டு அவங்க அப்படியே மறைமுகமாக கடைசி வரைக்கும் தன்னுடைய பேரை வந்து வெளியே சொல்லாமல் அவங்களுடைய காலத்தை வந்து கழிச்சதாக வரலாறு சொல்லுது. ஸோ அந்த அளவுக்கு ஜாதிய சமூகத்தில், ஜாதிய இறுக்கம் நிறைந்த சமூகத்தில் ஒரு திரைப்படத்தில் ஒரு கதாநாயகியாக ஒரு தலித் பெண் நடிச்சதுக்கே வந்து கோவப்பட்ட ஒரு வணிக சந்தை உள்ள ஒரு சினிமாவில் நம்முடைய ஹிஸ்ட்ரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அங்கிருந்து இந்த நூற்றாண்டு கால சினிமாக்குள்ள நம்ம எவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. வரலாற்று ரீதியாக இதை நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது. இந்திய சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் லைக் வந்து புராண கால சினிமாக்களை வந்து உருவாக்கிட்டு இருந்தது. அப்புறம் சுதந்திர இந்தியாவை பற்றிய சுதந்திர கதையாடல்களை பற்றிய திரைப்படங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. திராவிட இயக்க சினிமாக்களை பற்றி, திராவிட கட்சிகளை பற்றி, அவருடைய கொள்கைகளை பற்றி பேசுகிற சினிமாக்கள் நிறைய உருவாச்சு. அதுக்கு முன்னாடி தான் அந்த புராண கால சினிமாவிலிருந்து அப்படியே கொஞ்சம் மேடை சினிமாக்கள், அந்த சுதந்திர இந்தியாவை பற்றிய சினிமாக்கள் வந்து வந்துட்டு இருந்த மாறி திராவிட சினிமா வந்து உருவாச்சு. அப்போதான் நிறைய பேர் அண்ணாதுரை, திரு கலைஞர் அவர்கள், அது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கதை வசனம் எழுத, பாடல்கள் எழுத, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வந்து உள்ள வந்து சினிமாவை வந்து ஒரு சமூக ரீதியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மக்களுக்கு வந்து சமூக கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து ஒரு பிரச்சார யுக்தியாக வந்து பயன்படுத்தினாங்க. அதுவும் தமிழகத்தில் வந்து இது வந்து மிக முக்கியமான மாற்றமாக நிகழ்ந்தது. மற்ற மாநிலங்களில் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் தமிழகத்தில் வந்து மிக முக்கியமாக குறிப்பாக திராவிட இயக்கங்கள் வந்து இந்த என்ன சொல்றது சினிமாவை ஒரு இந்த ஊடகத்தை, சினிமா மட்டும் இல்லை எல்லா கலை இலக்கிய ஊடகத்தையும் அவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தினார்கள். குறிப்பாக சினிமாவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பயன்படுத்துனாங்க. இது மூலமா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ரீச் கிடைச்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் சந்திரன், அவர் எஸ் எஸ் சந்திரன் நினைக்கிறேன், அவருடைய படங்கள்ல காமெடியில நிறைய வந்து அந்த கருப்பு சிவப்பு கொடியை பற்றி பேசுவார். அது மாதிரி ஒரு அதோடைய நீட்சி ரொம்ப காலம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு இப்போ எம்ஜிஆர் காலகட்டம் வருது. அப்புறம் வந்து ஒரு நாயக பிம்பம் பயங்கரமாக வந்து ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இப்படி திராவிட இயக்க காலகட்டம் அது அவங்க வந்து ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு வந்து சினிமா வந்து டக்குன்னு வந்து வேற ஒன்றா மாறுது. முழுக்க கமர்ஷியல் அப்படின்ற மாதிரி வந்து டோட்டலாக வந்து வேற ஒரு இடத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் வந்து அதில் தான் நிறைய நடிகர்கள் வராங்க, புதிய நடிகர்கள் வராங்க. கமல்ஹாசன் வராரு, திரு ரஜினிகாந்த் வராரு, இது மாதிரி நிறைய பேர் வந்து உள்ளே வராங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இன்னொரு மாற்றம் நிகழுது. அந்த மாற்றம் என்னன்னா வந்து பாலச்சந்திரர்லாம் முன்னாடியே வந்துட்டாரு. அவருடைய சினிமாக்கள்லாம் வந்து ஒரு ஜனரஞ்சகமாக, குறிப்பாக என்ன சொல்கிறது, ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் பற்றி, குடும்ப உறவு பற்றி ரொம்ப மேட்டிமையான திரைப்படங்கள் வந்து உள்ளே நடந்துட்டு இருக்கு. நாடக சினிமாவிலேருந்து மாறாமல் அப்படியே இருந்துட்டு இருக்குது. சில பேர் இப்போ ஸ்ரீதர் மாதிரியான சில இயக்குநர்கள் வந்து, வீணை பாலச்சந்திரன் சில இயக்குநர்கள் வந்து ரொம்ப வேற ஒரு ட்ராமா வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருந்த காலகட்டத்தில இருந்து அப்புறம் வந்து ரொம்ப கமர்ஷியல் சினிமா ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைம்ல தான் வந்து பாலு மகேந்திரா அண்ட் வந்து பாரதி ராஜா வந்து உள்ள வராங்க. அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நிகழுது. குறிப்பாக ஸ்டுடியோக்கள் பேசப்பட்ட தமிழ் சினிமாக்கள் வந்து அப்படியே விலகி வந்து எளிய மனிதர்கள் பற்றி இங்க இருக்கிற வந்து வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ் வந்து கிரியேட் பண்ணிச்சு. அப்படியே வந்து நான் இப்போ பாலச்சந்தரோடைய இப்போ இவரு பாலுமகேந்திரோட படங்கள் வந்து முழுக்க முழுக்க அழகியலும் எமோஷனும் சினிமாவுடைய கிராஃப்டை பற்றி பயங்கரமாக பேசுச்சு. அண்ட் பாரதிராஜாவோட சினிமாக்கள் முழுக்க முழுக்க மக்களுடைய லைஃப்பை வந்து பேச ஆரம்பிச்சது. அதோட லாங்குவேஜ், அதோடைய முகங்களை வந்து வித்தியாசமான லைக் எளிய, அதாவது ரியலான முகங்களை வந்து காட்ட ஆரம்பிச்சது. ஸோ இப்படி.